நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்முடைய சமயாச்சாரியார்களுள் ஒருவராகிய திருநாவுக்கரசு பெருமானுடைய பெருமையை கூற வந்த சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசர் வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவமுனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச் சீர்பரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதேன் அப்படின்னு அருளி செய்திருக்கிறார். அதாவது இதில் சாமிகளுடைய சரித வரலாறும் அவருடைய பண்பையும் கூற வர்றார். அவர் எப்படி வந்தார், எதுக்காக வந்தார் அப்படிங்கிற ரெண்டையும் நமக்கு சொல்கிறார். அப்படி சொன்னதுக்கு அவர் விளையும் போது ஏற்கனவே சாமியினுடைய பெருமையை சொன்ன சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருத்தொண்ட தொகையும் நம்பியாண்டார் நம்பிகளுடைய திருத்தொண்டர் திருவந்தாதியும் சாமியினுடைய திருப்பெயரை மையமாக வைத்தே அவருடைய பெருமையை சொன்னதுனால இங்கே சேக்கிழார் பெருமானும் திருநாவுக்கரசர் வளர் அப்படின்னு சாமியினுடைய திருப்பெயரையே முதன்மையாக எடுத்துக்கிட்டு நமக்கு அவருடைய வரலாறை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதில் திருநாவுக்கரசருங்கிறது இந்த பிறவியில் இறைவன் அவருக்கு கொடுத்தது. முற்பிறவியில் அவர் எப்படி இருந்தாருன்னா வாகீச முனிவராக இருந்தார். வாகீச முனிவராக இருந்தாருங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, சேக்கிழார் பெருமானே சிவபெருமானுடைய திருவாக்காக சிவபெருமான் வந்து அவருடைய தமக்கையாராக திகழக்கூடிய திலகவதியாருக்கு உன்னுடைய தம்பி ஏற்கனவே போன பிறவியில் என்னை அடைவதற்காக தவம் செய்தான் அப்படிங்கிறத உன்னுடன் பிறந்தான் முன்னமே முனியாகி எமை அடைய தவ முயன்றான் அப்படின்னு பெரிய புராணத்தில் நமக்கு பதிவு செய்திருக்கிறார். அதன் மூலமாக திருநாவுக்கரசு பெருமான் முற்பிறவியில வாகீச முனிவராக இருந்தார். அப்போ வாகீசருங்கிற பேரோட நிறைய பேர் இருந்திருக்கலாம். அதில் இவர் எப்படிப்பட்ட வாகீசர்னா முனிவர் வாகீசர். அந்த முனிவர்கள்லையும் நிறைய பேர் எங்கெங்கேயோ இருந்திருக்கலாம். இவர் யாருன்னா திருக்கைலாயத்தில் இறைவனை வேண்டி தவம் இருந்த முனிவர் வாகீசர். அந்த தவம் எப்படிப்பட்ட தவம்? ஏன்னா தவத்தை வந்து நிறைய பேர் நிறைய காரணங்களுக்காக இயற்றியதாக நம்ம புராணங்களில் பார்க்குறோம். உலகியல் பயனை வேண்டி இருந்திருக்காங்க, சாகாவரம் வேணும்னு தவம் இருந்திருக்காங்க, இந்திர பதவி வேணும்னு தவம் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஞானத்தை வேண்டி தவம் இருந்தார். ஞானத்தவ முனிவர் வாகீசர். அந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? இந்த உலகியல் ஞானமாகிய பாச ஞானமா, இல்லை நானே உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிற பசுஞானமா அப்படின்னு பார்த்தோம்னா இது ரெண்டும் இல்லை.
பாசஞானத்தாலும் பசுஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரனை பதிஞானத்தாலே நேசமுடும் உள்ளத்தே நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிஞானம். இதுதான் வாகீசர், முனிவர் வாகீசர், தவமுனிவர் வாகீசர், ஞான தவமுனிவர் வாகீசர், வரு ஞான தவமுனிவர் வாகீசர் அப்படின்னு அவருடைய சரித வரலாறு சொல்றாரு. அதை சொல்லும்போது அவர் எதுக்காக இங்கே வந்து அவதரித்தார் அப்படின்னா, திருநாவுக்கரசர் திருத்தொண்டின் நெறிவாழ, திருநாவுக்கரசு பெருமானாக வந்து அவதரித்து அவர் திருத்தொண்டு, இந்த திருத்தொண்டு எப்படிப்பட்ட தொண்டா? வளர் திருத்தொண்டு. அதாவது தொண்டுன்னு சொல்லும்போது இறப்பில் தவமாகிய சரியை கிரியை யோகம் ஞானம், இது படிமுறையில் வளர்ந்து வருவதால் இதை வந்து வளர் திருத்தொண்டு அப்படின்னு சொன்னார். அந்த நெறியை இந்த உலகில் வாழ்விப்பதற்காக, அதாவது நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காக அவர் இங்கே அவதரித்து வந்தார். அப்படிப்பட்டவருடைய பெருநாமச்சீர் அப்படிங்கிறார். அந்த பெருமை மிக்க அவருடைய திருப்பெயரை பெருநாமம், அது ஒரு மகா மந்திரம்ங்கிறார். ஏன்னா அதை சொல்றதுக்கு 1000 நாவுகள் படைத்த ஆதிசேஷனாலே முடியாது அப்படின்னா ஒரு நாக்கு படைத்த என்னால் எப்படி சொல்ல முடியும்? இருந்தாலும் திருவருள் எனக்கு உள் நின்று உணர்த்த அதன் திருக்குறிப்பை உணர்ந்து இந்த உலகத்தவர்களெல்லாம் நாவுக்கரசு பெருமானுடைய பெருமையை உணர்ந்து அவர் காட்டிய வழியிலே நடந்து இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்ற பேரவாவின் காரணமாக திருக்குறிப்பின் வழி நான் அதை சொல்கிறேன் அப்படிங்கிறதத்தான் திருநாவுக்கரசர் வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வரு ஞான தவமுனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச் சீர்பரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்குறை செய்ய உண்ணாமை உணராதேன் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதன்படி நாம திருநாவுக்கரசு பெருமானுடைய பெருமையை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் காட்டிய வழியிலே நாமும் இறைவன் திருவடியை அடைவதற்கு முயல வேணும் என்பது தெளிவாக தெரிகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவ.